ஆனா அதுக்கு வருத்தம் தெரிவித்த பிறகு தமிழ்நாடு பூரா போராட்டம் வெடிப்பது சரியா? இன்னொரு பக்கம் தலைமை வருத்தம் தெரிவிக்குது, இப்போ ஒரு மினிஸ்டர் வருத்தம் தெரிவிக்கிறாரு. ஆனா பிஜேபி தலைமை, அதாவது தமிழக தலைமை அண்ணாமலை வந்து அதுல சொன்ன தப்பு இல்லைங்கிறாரு. இந்த முரண்களை எப்படி புரிஞ்சு?
போல் இந்த போராட்டம் என்பது முக்கியமானது. மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கொடும்பாவிகளை எதிர்த்து போராடியது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. சுதந்திரம் பெற்ற பிறகு நாங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை எதுன்னு தமிழகத்தை காட்டித்தான் இவர்கள் பல வங்கிகள்ல, உலக வங்கிகள்ல கடன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? உங்க மத்திய அரசாங்கத்தின் அத்தனை அறிக்கைகளும் தமிழகத்தை கொண்டாடுகிறது. ஏன்னா அவங்களால கொண்டாடாம இருக்க முடியாது. அண்ணாமலையை போன்ற ஒருவர் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு பொறுப்பற்ற ஒருத்தரை நம்ம பார்த்ததே இல்லை. நம்மை பார்க்கிறார்கள். ஏறக்குறைய தென்னிந்தியாவையே அவர்கள் காட்டுமிராண்டிகளாக, கருப்பர்களாகத்தான் தொடர்ச்சியாக பார்க்கிறார்கள். அவர்களால் தென்னிந்தியாவில் கால் பாவ முடியவில்லை என்கிற வெறியில் அவர்களுடைய பார்வை என்பது இன்னும் அழுத்தமாக மாறுகிறது.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம், வணக்கம்.
இன்னைக்கு பாராளுமன்றத்துல பெரிய ஒரு தள்ளுமுள்ளா இருக்கிறது. Dharmendra Pradhan பேசியிருக்கிற விஷயம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டமாக வெடித்திருக்கிறது. கொடும்பாவி எரிக்கும் அளவிற்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு அமைப்புகள், திமுக உட்பட்ட கட்சிகள் பெரிய ஒரு கலோபரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முதல்வரும் பார்த்தீங்கன்னாக்க நாவை அடக்க வேண்டும்ங்கிற கடுமையான சொல்லை சொல்லி எதிர்வினையாற்றிருக்கிறார். ஆனா அண்ணாமலை அவர்கள் அவர் பேசுவது என்ன தவறுங்கிற மாதிரியா அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இந்த நிகழ்வுல ஒரு எழுத்தாளர் எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமாக இன்றைக்கு நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு என்றே நான் பார்க்கிறேன். அதுவும் Dharmendra Pradhan அவர்களுடைய வார்த்தை அல்லது அவர்களுடைய அந்த வார்த்தை பிரயோகம் என்பது மிகவும் தமிழர்களை தரம் தாழ்த்துவதாக இருந்ததாகவே நானும் கருதுகிறேன். அவர் வந்து தமிழர்களை அல்லது தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகளை பார்த்து நீங்கள் வந்து அன்டெமோக்ராட்டிக் அண்ட் அன்சிவிலைஸ்ட் என்று சொல்கிறார். அதாவது நீங்கள் ஜனநாயகத்துக்கு புறம்பானவர்கள், நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்பாரிக், அதாவது நீங்கள் ஒரு காட்டுமிராண்டிகள் என்கிற அளவில் அவர் அதனை சொல்கிறார். அதை சொல்லிவிட்ட பிறகு நம்முடைய எம்பிக்கள் அங்கே Tamilichi thangapandian உள்பட எல்லோரும் கொந்தளித்து எழுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது பாராளுமன்றத்திலே அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இயற்கையாகவே அந்த உடனடியாக அதற்கு ஒரு எதிர்ப்பை அங்கே நிகழ்த்துகிறார்கள். அதே வேளை தமிழகம் முழுவதிலும் தன்னெழுச்சியாக போராட்டங்கள் நடந்திருப்பது அதை விட எனக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த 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 இதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, இப்ப Dharmendra Pradhan வந்து உடனடியாக அதற்கு ஒரு மன்னிப்பை கேட்டு அந்த வார்த்தைகளை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், அந்த வார்த்தைகளை நான் பிரயோகித்திருக்க கூடாது என்று எல்லாம் அவர்கள் ஒரு ஒரு பின்வாங்கினாங்க. அதுல இருந்து பின்வாங்கினாங்க. அவர்கள் அந்த சூழலை மீண்டும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை ஒரு முடிவை எடுக்குது. அப்ப நான் எப்படி இத பாக்குறேன்னா, எனக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது என்ன தோன்றுகிறது என்றால், தொடர்ச்சியாக அகில இந்திய அளவில் பாஜகவினுடைய தலைமை அல்லது RSS தலைமை தமிழர்களை எவ்வாறு பார்க்கிறது, தமிழர்களை எவ்வாறு அவர்கள் அவர்களுடைய உட்கட்சி விவகாரங்களிலே கட்சிக்குள் தமிழகத்தை பற்றி எப்படி பேசிக் கொள்வார்கள் என்பதுதான் இதை நமக்கு காட்டுது. அப்ப தொடர்ச்சியாக இது ஏதோ முதல் முறை இல்லை. நீங்கள் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு தருண் விஜய் அவர்கள் பேசியதை நான் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் ஒரு முறை சொன்னார், நாங்கள் வந்து ரேசிஸ்டுகள் அல்ல, நாங்கள் வந்து என்ன சொல்றது, நாங்க வந்து இன துரோகிகள் எல்லாம் அல்ல, ஏனென்றால் நாங்க தான் காலங்காலமாக தமிழர்கள் ஆகிய கருப்பர்களோடு இணைந்து வாழ்பவர்கள் தானே அப்படின்னாரு. அப்ப தமிழர்களை அவர் வந்து ஒரு ஒரு கருப்பின மக்களுக்கு ஒப்பாக பேசுறாரு. அப்ப இவங்களோடலாம் நாங்க சகிச்சு வாழத்தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லி, அப்ப தமிழர்களை குறித்து பொதுவாக RSS அல்லது இந்துத்துவ அமைப்புகள் அல்லது பாஜக என்ன நினைக்கிறது என்பதைத்தான் இவர்கள் பல நேரம் நம்ம காமெடியா சொல்லுவோம் இல்லையா, மைண்ட் வாய்ஸ வெளியே பேசிட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இவர்கள் தங்களுக்குள் தமிழர்களை, தமிழ் மக்களை, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளை எவ்வாறு இவர்கள் பார்க்கிறார்கள், எவ்வாறு இவர்கள் மதிப்பிடுகிறார்கள் என்பதைத்தான் பல நேரங்களில் அவர்கள் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இதுதான் அவர்களுடைய உள்ள கிடக்கை, இப்படித்தான் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள். ஏறக்குறைய தென் இந்தியாவையே அவர்கள் காட்டுமிராண்டிகளாக, கருப்பர்களாகத்தான் தொடர்ச்சியாக பார்க்கிறார்கள். அவர்களால் தென்னிந்தியாவில் கால் பாவ முடியவில்லை என்கிற வெறியில் அவர்களுடைய பார்வை என்பது இன்னும் அழுத்தமாக மாறுகிறது. ஒற்றை ஹிந்தி மொழியை உருவாக்கி ஒரு 10 மாநிலங்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள். ஏறக்குறைய இன்னைக்கு ஒரு ஹிந்தி ஹார்ட்லேண்ட் என்று சொல்லப்படுகிற மாநிலங்களிலே ஒரு 25 மொழிகளை அழித்து ஒற்றை மொழி அங்கே ஆதிக்கம் பெற்று அவர்கள் இன்றைக்கு ஒரு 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 அசுர பலத்தில் அவர்கள் அப்படி அவர்கள் இருப்பதற்கான காரணம் ஹிந்தி என்கிற ஒற்றை மொழியை அவர்கள் அங்கே திணித்ததும், அங்கே இருக்கக்கூடிய எல்லா உள்ளூர் மொழிகளையும் கொன்றொழித்ததும் தான். இன்னைக்கு ஏறக்குறைய ஹைதராபாத் வரை, பெங்களூர் வரை அவர்களுடைய ஹிந்தியின் ஆதிக்கம் என்பது வந்து கொண்டே இருக்கிறது. மும்பை நகரத்தில் ஏறக்குறைய மராத்தி என்பது வழக்கொழிந்து விட்ட அல்லது மகாராஷ்டிராவின் கிராமங்களில் மட்டுமே பேசுகிற ஒரு மொழியாக மராத்தியை அவர்கள் அங்கே சோழி முடித்து விட்டார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் கல்கத்தா, புவனேஸ்வர்லையும் அவ்வளவு ஹிந்தியை அவங்களால கொண்டு போக முடியல. ஒடியா மொழி இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப தொடர்ச்சியாக தமிழகத்தை கைப்பற்ற வேண்டும், தமிழகத்தை எப்படியேனும் கைப்பற்ற வேண்டும் என்கிற வெறி அவர்களிடம் இருக்கிறதே தவிர தமிழகத்திற்குள் நுழைவதற்கான எந்த தந்திரமும் அவர்களிடம் இதுவரை இல்லை என்பதைத்தான் நான் பார்க்கிறேன். அப்படித்தான் நான் அண்ணாமலையின் பேச்சையும் பார்க்கிறேன். அப்ப அவருக்கும் கூட தமிழர்களை வெல்ல வேண்டும் என்கிற எந்த அக்கறையும் இல்லை. அவர் அவருடைய மாஸ்டர்ஸுக்கு அடிபணிபவர்களாக, அவரை நீங்க எதிர்த்து பேசுனீங்க, எங்க எங்க எஜமானர்களை நீங்கள் எதிர்க்கிறீர்களே என்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் வருகிறது. ஆனால் நிச்சயமாக தமிழகம் என்பது ஒரு தன்மானம் மிக்க மாநிலம், ஒரு சுயமரியாதை மிக்க மாநிலம். அதை நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் சுயமரியாதை மிக்கவர்கள். இன்னொன்று, தமிழர்களை அவர்கள் ஜனநாயக விரோதிகள் என்கிறார். தமிழகம்தான் இந்தியாவிலேயே ஆக ஜனநாயகமாக இருக்கக்கூடிய மாநிலம் என்றால் அது தமிழகமும் கேரளாவும் என்றுதான் நான் சொல்வேன். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் ஜனநாயகத்தின் பலன்களை உள்ளபடியே அனுபவித்திருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக அமைப்பு எவ்வளவு பலன்களை, ஒரு ஜனநாயகம் என்பது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் என்கிற ஒரு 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 நல திட்டங்களுக்கான நல அரசு, மக்கள் நல அரசு என்றால் என்ன? ஒரு அரசு என்பது ஒட்டுமொத்தமாக வரி வருவாய்களை பெருக்குகிறது, வரி வருவாயை வைத்துக் கொள்கிறது, வரியை அது பல்வேறு விதங்களிலே குவித்து வைத்துக் கொண்டு, இந்த வரிகளை வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை எப்படி வளர்ச்சி பெற்ற இடமாக மாற்றுவது, இந்த வளர்ச்சியின் பலன்களை எவ்வாறாக மக்களோடு பகிர்வது, இதுதான் ரொம்ப முக்கியம் ஜனநாயகத்தில். அப்படி இந்தியாவிலே வளர்ச்சியின் பலன்களை அற்புதமாக பகிர்ந்த மாநிலங்களாக இன்றைக்கு கேரளாவும் தமிழகம் திகழ்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். அதிலும் கேரளா என்பது பொருளாதாரமாக கொஞ்சம் சிறிய மாநிலம். ஆனால் நாம் இன்றைக்கு இந்தியாவினுடைய மிக முதன்மையான பொருளாதாரமாக, இந்தியாவை வழிகாட்டக்கூடிய பொருளாதாரமாக, அல்லது இந்தியா என்கிற இந்த மிகப்பெரிய நாட்டின் என்ஜினை போல் தமிழகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய வரி வருவாயில் தான் இந்த ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய பின்தங்கிய மாநிலங்கள் எல்லாம் வாழ்கிறது என்பதை நாம் உரக்க சொல்ல வேண்டும். ஒவ்வொரு தமிழரும் வரி கட்டுகிறார். வரி கட்டும்போது நாம் காலரை உயர்த்தி விட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய வரி வருவாயில் தான் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் வாழவே செய்கிறது என்பதை நாம் கர்வத்தோட நம்ம பார்க்கணும். நம்ம தான் அதற்கான தொகையை செலுத்தி கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு 8 நகரங்கள்ல மெட்ரோ வரப்போகுதுன்னா நம்ம பணத்துல தான் அந்த மெட்ரோ எல்லாம் அங்கே வருகிறது. அப்ப அங்கே இருக்கக்கூடிய எல்லா வளர்ச்சி திட்டங்களுக்கும் நாம் தான் இங்கே இருந்து பணத்தை வரியாக கட்டி அனுப்பி கொண்டே இருக்கிறோம்.
ஓ.
ஆனால் நமக்கு ஒரு ரூபாயை நாம் வரியாக செலுத்தினால் நமக்கு வரக்கூடியது 28 பைசா 27 பைசா கூட அங்கிருந்து வர்றதில்லை. ஆனால் யூபிக்கும் பீகாருக்கும் எவ்வளவு செல்கிறது? ஒரு ரூபா அவங்க கட்டினாங்கன்னா 7 ரூபாயும் 10 ரூபாயும் அவங்களுக்கு திரும்பி போகுது. அப்ப நாம் இந்த 29 பைசாவை 28 பைசாவை பெறுவதற்கே வீதியில் இறங்கி போராட வேண்டிய நிலை இருக்கிறது. இவர்கள் நமக்கு பல்வேறு இப்ப நீட்டு தொடங்கி தேசிய கல்விக் கொள்கை தொடங்கி எல்லாவற்றிலும் இவர்கள் நம்மை முதுகுக்கு பின்னால் நம் கையை முறுக்கி கொண்டு எங்களின் சட்டத்திட்டங்களுக்கு நீ உட்பட்டால் தான் நான் உனக்கு நிதியை தருவேன் என்று அந்த நிதியையும் அவர்கள் நிறுத்தி வைத்துக் கொண்டு இன்றைக்கு தமிழக மாணவர்கள் அல்லது தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தின் மீது முதலில் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 டிராப். நீங்க காட்டுக்குள்ள போய் வேட்டையாடும் போது யானைக்கு ஒரு குழியை வெட்டுவாங்க. அந்த மாதிரி இவர்கள் ஒரு குழியை வெட்டி கொண்டு வந்து இந்த குழி எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று பாருங்கள், இந்த குழிக்குள்ள நீங்க விழுங்க, உங்க மாணவர்கள்லாம் தள்ளுங்கன்றாங்க. ஆனா நாம் அதற்கு தயாராக இல்லை. நீ யார் இதை எனக்கு பாடம் நடத்துவதற்கு என்று நாம் திரும்பி நின்று அந்த கேள்வியை கேட்கிறோம். நிறைய காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட அந்த அந்த தேசிய கல்விக் கொள்கையில அவங்க சொல்றதை ஏற்றுக்கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் நாம் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிறோம். மாநிலத்தை எவ்வாறாக வழி நடத்துவது என்பதில் தமிழகத்தை ஆட்சி செய்த பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்திருக்கின்றன. காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது, அதிமுக, திமுக என இந்த கலவையாக பல பேர் ஆட்சி செய்த போதிலும் ஏறக்குறைய 67க்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு பெரிய வீச்சு இருக்கு இல்லையா, அது வந்து இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற வீச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிராமத்திலும் சுடுகாடு தொடங்கி தண்ணீர் தொடங்கி இப்படி 13 விதமான இண்டிகேட்டர்ஸை நீங்க இன்னைக்கு தமிழகத்தின் ஒவ்வொரு கிராமத்திலும் பார்க்கலாம். புரியுதா? அப்ப ஒரு அரசு என்பது, அப்ப நீங்க இன்னைக்கு இதை ஏறக்குறைய ஒரு ஒரு தெலுங்கானாவை தாண்டிட்டீங்கனாலே இதெல்லாம் இந்தியாவிலே இன்றைக்கும் எங்கேயும் பார்க்க முடியாது. குஜராத் மாடல் என்று இவர்கள் பீற்றிக் கொள்கிறார்களே, மோடி என்ன சாதிச்சார்? இன்னைக்கு நீங்க அகமதாபாத்ல இருந்து 10 கிலோமீட்டருக்கு வெளியே ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்க எதுவும் இருக்காது. நான் இந்தியா முழுமையிலும் அலைந்து விட்டு, இந்தியா முழுமையும் என் கண்களால் பார்த்து விட்டு, என் ஆய்வுகளுக்காக நான் பயணம் செய்த போது ரூரல் இந்தியாவை ஒரிசாவிலிருந்து அந்த பக்கம் அஸ்ஸாமிலிருந்து நான் என் கால்படாத இடங்கள் இல்லை. அப்ப அங்கே கிராமங்கள் என்பது இன்னும் இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்தில் எப்படி இருந்ததோ அவ்வாறாகவே இருக்கு என்பதை நான் பெரிய கனத்த இதயத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்ப ஒரு வளர்ச்சியின் பலன்கள் என்பது மற்ற மாநிலங்களில் நகரங்களை தாண்டியே போகவில்லை. நீங்க இன்னைக்கு மகாராஷ்டிரா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க 2 பெரிய நகரங்கள் இருக்கு. ஒன்று மும்பை, ஒன்று பூனே. நாக்பூர் என்பது பெரிய நகரம் எல்லாம் இல்லை, அங்க தொழில் எல்லாம் இல்லை, வெறும் அலுவலகங்கள், மத்திய அரசின் அலுவலகங்கள் தான் இருக்கு. அப்ப 2 நகரங்கள் தான் சுதந்திர இந்தியாவிலே அங்கே உருவாயிருக்கு. நீங்க அதே தான் இன்னைக்கு பரோடா, அகமதாபாத் தான் வந்து குஜராத்ல. நீங்க அப்படி நீங்க மத்திய பிரதேசல போபாலுக்கு அடுத்து பெரிய நகரங்களே இல்லை. நீங்க இன்னைக்கு கர்நாடகாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலும் 2 பெரிய வளர்ந்த நகரங்கள் என்றால் அங்கே பெங்களூரும் மைசூரும் தான். ஹூப்ளி தார்வாடே அவ்வளவு பெரிய, மங்களூரும் பெரிய டெவலப்டு சிட்டி எல்லாம் இல்லை, ஒரு துறைமுகத்தோடு இருக்கிறது. அப்ப இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா first tier cities, second tier cities, third tier cities என இங்கே நாம் வளர்ச்சியின் பலன்களை தமிழகம் முழுக்க சீராக கொண்டு போயிருக்கோம். தமிழகத்தின் பெரும் ஒரு பாய்ச்சலாக சென்னை இருக்கிறது என்றால் கோயம்புத்தூரும் ஈரோடும் மதுரையும் திருச்சியும் சேலமும் என திருநெல்வேலியும் என பல நகரங்கள் இரண்டாம் கட்ட நகரங்களாக இருக்கு. அப்படியே ஒரு படி இறங்குனீங்கன்னா திருப்பூரும் காங்கேயமும் நாகர்கோயில் அப்படின்னு திருப்பி ஒரு பட்டியல் நகரங்கள் போடலாம். அப்ப வளர்ச்சி பெற்ற முழுமையான கட்டமைப்போடு இத்தனை நகரங்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம், இவ்வளவு தொழில்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். தூத்துக்குடியிலிருந்து ஆரம்பிச்சு நாம் இன்றைக்கு, அப்ப இன்னைக்கு இந்தியாவினுடைய ஜிடிபியில் நம்முடைய பங்களிப்பு என்ன, எவ்வளவு பெரிய பங்களிப்பை நாம் செலுத்துகிறோம். இன்றைக்கு ஏறக்குறைய டெட்ராய்ட் ஆஃப் ஏசியான்னு சொல்றாங்க தமிழ்நாட்டை. டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா என்று சொல்லும் அளவுக்கு தமிழகம் என்பது தொழில்துறையிலே ஒரு மிகப்பெரிய, நம்மை இவர்களால் இன்னும் 25 ஆண்டுகளானாலும் அவர்களால் நம்மை எட்டி பிடிக்க முடியாது என்கிற அளவில் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி, அடிப்படை கட்டமைப்பு. அப்ப இதெல்லாம் எங்கிருந்து வந்தது?
ஓகே.
தமிழகத்தில் கல்வி பெற்றவர்கள் அப்துல் கலாமாக, மயில்சாமி அண்ணாமலையாக, இன்னைக்கு இருக்க சிவமாக இந்தியா முழுக்க இருக்காங்க. மத்திய கிழக்கு நாடுகள் முழுக்க இருக்காங்க. நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு போனா, சிங்கப்பூருக்கு போனா, நீங்க இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு போனா, சிலிக்கான் வேலி முழுக்க. முந்தா நாள் சந்திரபாபு நாயுடு என்ன அறிக்கை விடுறாரு? தமிழர்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து விட்டார்கள், எங்க பார்த்தாலும் அவங்க தான் இருக்காங்க, சிலிக்கான் வேலி முழுக்க அவங்க தான் இருக்காங்க, அவங்க படிச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு அவர் நமக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார் பக்கத்துல. அப்ப தமிழகம் என்பது கல்வித்துறையிலே பொறியியல் கல்லூரிகளாக இருக்கட்டும், மருத்துவ கல்லூரிகளாக இருக்கட்டும், அதாவது மருத்துவர்களின் எண்ணிக்கையிலும் தமிழ்நாடு தான் இந்தியாவின் ஆக சிறந்த இடத்தில் இருக்கிறது.
ஓகே.
மருத்துவ கல்லூரிகளிலும் ஆக சிறந்த இடத்தில் இருக்கிறது. மருத்துவ கல்லூரி இருக்கைகள்லையும் நம்ம தான் இருக்கோம். அப்ப அவன் என்ன செய்யறான், நம்ம கிராமங்கள்ல சொல்லுவோம், கரையாம்புத்துல பாம்பு குடியேறுதுன்னு. அது மாதிரி நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த அடிப்படை கட்டமைப்புகளை பார்த்து அவன் இதை நாம் ஒருபோதும் எட்ட முடியாது, எட்ட இன்னும் 20-25 வருஷம் ஆயிரும். அப்ப தமிழக மாணவர்களின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான வாய்ப்பை பறிக்கத்தான் நீட் கொண்டு வரப்பட்டது. அப்ப தொடர்ச்சியாக தமிழகத்தை ஒரு இருண்ட மாநிலமாக மாற்ற பாஜக மிகப்பெரிய அளவில் பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வளர்ச்சி பெற்ற தமிழகத்தில் இருந்து கொண்டு தமிழகம் பின்தங்கி விட்டது என்று அறிவிலித்தனமாக முட்டாள்தனமாக பேசுபவர்களை நாம் இனம் காண வேண்டும். தமிழகம் இந்தியாவினுடைய நம்பர் 1 மாநிலமாக எல்லா மட்டங்களையும் இருக்கு. ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு பின்தங்கி விட்டோம், நாம் பின்தங்கி விட்டோம் என்று இங்கே பீதற்றுபவர்களையும் நாம் அடையாளம் காண வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல ஓகே, நீங்க சொல்வது வந்து வளர்ச்சி போக்கிலையும் பொருளாதாரத்திலையும் முன்னதுக்காக சொல்றீங்க. அதே போல் நீங்க சொல்லுற அத்தனை வருஷம் உண்மையானால் நாகரிகத்திலும் உச்சமடைந்ததாகத்தான் பொருள். ஆனால் இவர் நாகரிகமற்றவர்ங்கிற வார்த்தையை மினிஸ்டர் பயன்படுத்துறாரு. ஆனா அதுக்கு வருத்தம் தெரிவித்த பிறகு தமிழ்நாடு பூரா போராட்டம் வெடிப்பது சரியா? இன்னொரு பக்கம் தலைமை வருத்தம் தெரிவிக்குது, இப்போ ஒரு மினிஸ்டர் வருத்தம் தெரிவிக்கிறாரு. ஆனா பிஜேபி தலைமை, அதாவது தமிழக தலைமை அண்ணாமலை வந்து அதுல சொன்ன தப்பு இல்லைங்கிறாரு. இந்த முரண்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
நிச்சயமாக இந்த போராட்டங்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த போராட்டம் என்பது முக்கியமானது. மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கொடும்பாவிகளை எதிர்த்து போராடியது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. அது வந்து இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உப்பு போட்டுதான் சாப்பிடுகிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு செயல். ஆனால் அண்ணாமலையை போன்ற ஒருவர் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு பொறுப்பற்ற ஒருத்தரை நம்ம பார்த்ததே இல்லை. உளறல் உளறல் என்றால் மைக்கை பார்த்தாலே அவர் உளரத் தொடங்கி விடுகிற அவருடைய அந்த பரபரப்பு இருக்கு இல்லையா? அப்ப இன்னைக்கு அவர் இல்லை, மைக்கை பார்த்தால் உளரும் ஒரு கூட்டமே தமிழ்நாட்டில் இருக்கு. மைக்கை பார்த்தா அவங்களுக்கு மூளை கலண்டு மூளைக்குள்ள என்ன கொதிப்பு ஏற்படும் தெரியல, உளரத் தொடங்கி விடுகிறார்கள். ஆனால் தமிழகம் என்பது ஏறக்குறைய நாம் வந்து ஒரு ஆர்குமெண்டேட்டிவ் இந்தியன் அமர்த்தியாசன் சொல்வார். நாம் தொடர்ச்சியாக ஒரு விவாதிக்கக்கூடிய ஒரு சமூகம், அனைத்தையும் விவாதப்படுத்துகிற ஒரு சமூகம். வாத திறமையால், வாதங்களால் நாம் வந்து ஒரு விவாதத்தை இந்த சமூகம் 2000 ஆண்டுகளாக உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்ப நாம் இன்றைக்கு இரும்பின் தொன்மை என இரும்பு 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்கிறோம். கீழடி இன்னைக்கு 2600 ஆண்டுகள், இன்னைக்கு சிவகலையிலையும் ஆதிச்சநல்லூர்லையும் 5300 ஆண்டுகள் மட்டுமல்ல, நெல் மணிகள் 3200 ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்திருக்கிறது. சிந்து சமவெளிக்கு முன்பான சமூகமாக தமிழகம் இருந்துள்ளது என்பதை அறிவியல் அடிப்படைகளோடு நாம் நிறுவிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம், கண்களையும் காதுகளையும் எல்லா துவாரங்களையும் மூடிக்கொண்டு நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிற அந்த மனப்போக்கு இருக்கு இல்லையா? அப்ப நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? உங்க மத்திய அரசாங்கத்தின் அத்தனை அறிக்கைகளும் தமிழகத்தை கொண்டாடுகிறது. ஏன்னா அவங்களால கொண்டாடாம இருக்க முடியாது. நீங்க இன்னைக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு பங்கு கடன் வாங்கியிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா 2014 அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கடன் சுமையை ஏறக்குறைய 50 பங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உலக வங்கி அல்லது மிகப்பெரிய வங்கிகளில் போய் இந்திய அரசு கடன் வாங்க வேண்டும் என்றாலே தமிழகத்தை போன்ற மாநிலங்களை காட்டித்தான் அந்த கடனையே வாங்குகிறார்கள். எனக்கு நிறைய நண்பர்கள் IAS அதிகாரிகளின் நண்பர்களா இருக்காங்க. அவங்க பல நேரங்கள்ல சொல்லுவாங்க, மத்திய அரசு பணியில ஒரு பெரிய கடன் வாங்க வேண்டும் அல்லது ஒரு பெரிய சர்வதேச குழு இந்தியாவை பார்வையிட வருகிறது என்றால் எங்களுக்கு வேற சாய்ஸே இல்லை, அவங்களை தமிழ்நாட்டை தான் கொண்டு வந்து காட்டுவோம் என்று. அப்ப எப்படி இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து இங்கே பிழைக்க லட்சக்கணக்கில் வருகிறவர்கள், வடக்கிலிருந்து வருகிறவர்கள் நம் நகரங்களை பார்த்து வியக்கிறார்கள், என்னங்க இது, என்ன ஊருங்க, என்ன வளர்ச்சிங்க என்று. அதே போலத்தான் சர்வதேச அளவிலிருந்து வருபவர்களுக்கு இங்கே பாருங்க, நாங்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு நாங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை எதுன்னு தமிழகத்தை காட்டித்தான் இவர்கள் பல வங்கிகள்ல, உலக வங்கிகள்ல கடன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தமிழர்களாகிய நாமும் இணைந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றே நான் நினைக்கிறேன்.
இது வந்து வெறும் விவாதம் அல்ல, அந்த விவாதத்தின் பின்புலத்தில் உள்ள அரசியல் என்ன, அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான அடிப்படை கட்டமைப்புகள் தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, அப்ப அடிப்படையில் நாகரிகமானவர்கள் யாருன்னு டேட்டா பூர்வம் முன்வைக்கிறீங்க. ஆனா அண்ணாமலை போன்றவர்கள் மத்திய மந்திரி மன்னிப்பு கேட்டும் கூட இவருக்கு வந்து அந்த மன்னிப்பே தேவையில்லை, இவங்களுக்கு என்ன குறை அப்படிங்கிற மாதிரி சொன்னது சரிதாங்கிற மாதிரியான போக்குல அவங்க வைக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி.